தம்பி கோகுல் ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணுறதாமா, ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப தீவிரமான ஃபேனாமா அப்படின்னு அவர் நண்பர் கிருஷ்ணராஜ், ஈரோடு நம்பர் 46 புதூர். இந்த ரெண்டு சின்ராசுக்காக பாட்டு கேட்டுட்டே கிடக்குறானுங்க. சரி, நம்ம ஒரு பாட்டு பாடிடலாம் இவங்களுக்கு. நல்லா படிங்கடா அதே சின்ராசுகளா ரெண்டு பேரும். பாட்டு முக்கியம் இல்லைடா, படிப்பு முக்கியம். இப்போ இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே மனசு கஷ்டமாக இருந்தா பல்வேறு விதத்துக்கு அடிக்ட் ஆகாம செல்போன் நோண்டு, தப்பில்லை. பாட்டு கேளு, தப்பில்லை. கிரிக்கெட் விளையாடு, தப்பில்லை. மொபைல் நோண்டு, தப்பில்லை. சில விஷயங்கள் விடாமுயற்சி கற்றுக்கிறதுக்கு 100 மீட்டராக இருந்தாலும் சைக்கிளில் போகிறோம், 200 மீட்டராக இருந்தாலும் சைக்கிளில் போகிறோம், 300 மீட்டராக இருந்தாலும் சைக்கிளில் போகிறோம். எது கற்றுக்கிறோம், எது கற்றுக்கல? இப்போ யார் கற்றுக்கிறாங்க? ஒரு கடையில் வேலை செய்கிற ஒரு மூட்டை தூக்குற ஒரு தொழிலாளி போய் பாருங்க சின்ராசுகளா. விடாமுயற்சி என்ன, கடின உழைப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது, பேசாமல் இருக்க முடியாது, பாசம் காட்டாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொரு பசங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். மூட்டை தூக்குற ஒரு தொழிலாயே போய் பாரு, ஒன்றுமே இல்லாமல் படுத்துட்டு இருப்பாரு. வீட்டு விட்டுட்டு வந்து இங்கே குழந்தைகளை பார்க்கறக்கு இங்கே கஷ்டப்படு பார்த்தேன்னா நம்மளுக்கு எல்லாம் மறந்து போயிருக்கு தெரியுமா சாமி தம்பிக்கிடா. அவ்வளவு சிரமப்பட்டுவாங்க. ஃபோனும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, பேசுறதுக்கு ஆள் இருக்காது. உழைப்பு உழைப்பு உழைப்பு. இவங்க கஷ்டப்பட்டு உருண்டோடி அவங்க குடும்பத்தை, குழந்தை குட்டி, அவங்க பேரன் பேத்தி அழகாக பாட்டுருப்பாங்க. வயசானவங்க 80 வயசு அவங்கள மாதிரி நீங்கள் இருங்க தம்பிக்கு. ரெண்டு தம்பி சின்ராசுகளா, ரெண்டு சின்ராசுகளா, ஈரோடு சின்ராசுகளா, சரியா?